அனைவருக்கும் வணக்கம். இது meera Tamilஇன் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நாள் தொடர்பில் தொடரும் விசாரணைகள். யாழில் உத்தரவு கிடைத்தும் வெளியேற அடம் பிடிக்கும் இராணுவம். நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த நகை திருடன் போலீசாரால் கைது. முல்லைத்தீவில் வெள்ளத்தால் வெளிப்பட்ட விடுதலை புலிகளின் குண்டுகள். சிறுமியின் கொலை தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய தகவல். வங்காள விரிகுடாவில் மற்றுமொரு காற்று சுழற்சி. இலங்கையில் இயந்திரம் ஒன்றுக்கு இறுதிச் சடங்கு செய்த வைத்தியசாலை ஊழியர்கள். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மாவீரர் வார நிகழ்வுகளை முன்னெடுத்தமை தொடர்பில் நேற்றைய தினம் 2 இளைஞர்களிடம் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வாக்குமூலங்களும் பெறப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மாவீரர் வார காலப்பகுதியில் கொக்குவில் சிவசுப்பிரமணியர் முருகன் கோவிலடியில் மாவீரர்களை நினைவேந்தும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டமை தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் பிறந்த தினம் மற்றும் மாவீரர் நாள் குறித்து முகநூலில் பதிவிட்டமை தொடர்பில் கடந்த 29ஆம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த புதன்கிழமை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்தமை குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் வல்வெட்டித்துறை பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிறந்த தினம் கொண்டாடியமை தொடர்பில் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் MK Sivajilingam உட்பட 6 பேரிடம் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தால் உத்தரவிடப்பட்ட போதும் இதுவரை இராணுவத்தினர் வெளியேறவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி anura kumara Dissanayake தலைமையிலான அமைச்சரவை கடந்த மாதம் 18ஆம் தேதி பொறுப்பேற்றிருந்தது. புதிய அமைச்சரவை பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து 14 நாட்களுக்குள் படையினர் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் பிறப்பிக்கப்பட்டது. எனினும் 14 நாட்களுக்கு மேலாகியும் இந்த முகாம் இராணுவத்தினரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த தனியார் காணியும் இராணுவ முகாமும் படையினரின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. எனவே வாக்குறுதி வழங்கி மக்களை ஏமாற்றாது அங்கிருந்து படையினர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறித்த இராணுவ முகாமை அகற்றுமாறும் இராணுவத்தை வெளியேற்றுமாறும் மக்களும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் கடந்த காலங்களில் பல கவன ஈர்ப்பு போராட்டங்களை நடத்தியிருந்தனர். குறித்த காணியினை ஆக்கிரமிக்கும் வகையில் நில அளவீடு செய்வதற்கு பல தடவைகள் முயற்சிகள் செய்யப்பட்டிருந்த போதிலும் மக்களின் எதிர்ப்பால் அந்த பணிகள் தடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். யாழ் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் 300 பவுன் நகைகளை திருடிய சம்பவம் தொடர்பில் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது பெருமளவு நகைகள், ஆவணங்கள், திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கைக்குண்டு என்பனவும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய், சுன்னாகம் உட்பட பல போலீஸ் பிரிவுகளில் கடந்த 2 வருடங்களாக துவிச்சக்கர வண்டியில் முகத்தை மறைத்து சென்று நூதனமாக நகைகளை திருடும் சம்பவம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தன. குறித்த சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரால் நீண்டகாலமாக தேடப்பட்டு வந்த புங்குடுதீவை சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கொழும்பில் தலைமறைவாக இருந்தபோது இந்திக்கா தலைமையிலான யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபரின் மனைவி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 90 பவுன் நகைகள் மீட்கப்பட்டதுடன் திருடிய நகைகளை விற்ற பணத்தில் சந்தேக நபர் கொழும்பில் சொகுசு வீடொன்றை அமைத்தமையும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து திருடப்பட்ட நகைகளை வாங்கிய கொழும்பை சேர்ந்த 3 பேரும் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபரை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் நிலத்தில் புதைக்கப்பட்ட வெடிபொருட்கள் சில வெளியில் தென்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் பகுதியில் இந்த வெடிபொருட்கள் காணப்பட்டமை தொடர்பில் முல்லைத்தீவுக்கு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தொலைபேசி முறைப்பாட்டிற்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குறித்த பகுதியினை அடையாளப்படுத்தினார்கள். இது விடுதலை புலிகள் காலத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அண்மையில் பெய்த கடும் மழை காரணமாக வெள்ளம் நிலத்தினை அரித்து பாய்ந்துள்ளது. இதனால் இந்த வெடிபொருள் எச்சங்கள் தென்பட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து முல்லைத்தீவு போலீசார் நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று குறித்த வெடிபொருட்களை சிறப்பு அதிரடிப்படையினரிடம் பாரப்படுத்தினர். கம்பஹாவில் சிறுமி கொலை செய்யப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டு வரும் கழிப்பறை குழியில் சடலத்தை வீசிய சம்பவம் தொடர்பான பல உண்மைகளை போலீசார் கண்டறிந்துள்ளனர். கடந்த 5ஆம் தேதி 14 வயதுடைய தனது மகளை காணவில்லை என்று தாயொருவர் ஹம்பகா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். விசாரணையை தொடங்கிய போலீசார் கொலைக்கான மூல காரணத்தை கண்டுபிடித்தனர். முறைப்பாட்டாளரான தாய் தனது இரண்டாவது திருமணமான தனது கணவர் மற்றும் மகளுடன் மாகேவிட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் வேறு ஒருவருக்கு சொந்தமான 3 மாடி வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்துள்ளார். கடந்த 2ஆம் தேதியன்று கணவனும் மகளும் வீட்டில் இருந்தபோது காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பிய பெண் தன் மகள் வீட்டில் இல்லாதது குறித்து விசாரித்துள்ளார். நண்பரின் குடும்ப உறுப்பினர்களுடன் மகள் சுற்றுலா சென்றிருப்பதாகவும் மறுநாள் வருவதாகவும் மனைவியிடம் தெரிவித்துள்ளார். 5ஆம் தேதி வரை மகள் வீட்டுக்கு வராததால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டு பின்னர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அங்கே சிறுமி காணாமல் போனமை குறித்து தனது கணவர் மீது சந்தேகம் உள்ளதாக குறித்த பெண் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் முறைப்பாட்டாளரின் 42 வயதுடைய கணவரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டனர். 2ஆம் தேதி அன்று கணவன் அடகு வைத்த தங்க நகையை மீட்க மகளிடம் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த தங்க நகையை விடுவிக்க தந்தையுடன் செல்லுமாறு கூறிவிட்டு மனைவி வேலைக்கு சென்றுள்ளார். போதைக்கு அடிமையான குறித்த நபர் மகளிடம் நகைகளை அடகு எடுப்பதற்காக கொடுத்த பணத்தை கேட்டுள்ளார். மகள் கொடுக்க மறுத்ததனால் மகளை தாக்கி பணத்தை பறித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். வீட்டுக்கு வந்த அவர் மகள் அடித்த இடத்திலேயே இறந்து கிடப்பதை கண்டுள்ளார். இந்த நிலையில் சிறுமியின் சடலத்தை பைக்குள் மூடி கட்டுமானத்தில் உள்ள வீட்டின் கழிப்பறை குழியில் வீசியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹம்பகா நீதவான் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய கழிப்பறை குழியில் கிடந்த மகளின் சடலம் எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கம்பஹா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பஹா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வாகனங்களை இலங்கையில் இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்த ஒரு அதிகாரியோ குறிப்பிட்ட திகதி எதனையும் அறிவிக்கவில்லை என்று இலங்கையின் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தவிசாளர் பிரசாத் மானகே இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதோடு டிசம்பர் மாத இறுதியில் அல்லது எதிர்வரும் ஜனவரி தொடக்கத்தில் பேருந்துகள் மற்றும் லொரிகளுக்கும் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பேருந்துகள் மற்றும் லொரிகளின் இறக்குமதிகளின் பின்னர் நிதி நிலைமைகள் அவதானிக்கப்பட்டதன் பின்னர் மத்திய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வாய்ப்புள்ளதாகவும் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். எனவே இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அரசாங்கத்தின் வேலை திட்டம் இதுவரை முன்வைக்கப்படாத நிலையில் பல்வேறு தரப்பினரின் அறிக்கைகளின் அடிப்படையில் தங்களது வாகனங்களை விற்பனை செய்வதற்கு மக்கள் அவசரப்பட வேண்டாம் என்றும் அவர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வலுவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எதிர்வரும் 12ஆம் தேதி தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வங்காள விரிகுடாவில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் கிழக்கு கடலில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வானிலையில் தாக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் மத்திய மாகாணம் கண்டி தேசிய வைத்தியசாலையில் 18 வருடங்களாக சேவையில் இருந்த சிடி ஸ்கேன் இயந்திரத்திற்கு வைத்தியசாலை தரப்பினர் கண்கலங்கி பிரியாவிடை வழங்கியுள்ளனர். பிரியாவிடை நிகழ்வு நேற்றைய தினம் கண்டி தேசிய வைத்தியசாலையில் இடம்பெற்றது. இதன்போது அங்கு குழுமியிருந்த வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் அனைவரும் சிடி ஸ்கேன் இயந்திரத்தின் மீது மலர்கள் வைத்து பிரியாவிடை வழங்கியதுடன் அங்கு உரையாற்றிய வைத்தியர்கள் உள்ளிட்ட சிலர் கண்கலங்கி தமது கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். 18 வருடங்களாக லட்சக்கணக்கான நோயாளர்களுக்கு அளப்பரிய சேவையாற்றிய குறித்த சிடி ஸ்கேன் இயந்திரம் ஆயிரக்கணக்கான மருத்துவ மாணவர்கள் மற்றும் தொழில்சார் அறிவை பெறுவதற்கும் உதவியுள்ளது. 2006ஆம் ஆண்டு கண்டி தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட இந்த ஸ்கேன் இயந்திரம் நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் கண்டி தேசிய வைத்தியசாலையை நோக்கி வரும் நோயாளர்களுக்கு சிறந்த சேவையை வழங்கியுள்ளது. பல வருடங்களாக இயங்கி வந்த இயந்திரத்தை தற்போது அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக மரியாதையுடனான பிரியாவிடை வழங்குவதற்கு தாம் தீர்மானித்ததாகவும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் கதிரியக்க நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஒரு சிறந்த இயந்திரத்தை இங்கிருந்து அகற்றுகின்ற போது தமக்கு மாத்திரமல்லாமல் இந்த இயந்திரத்தின் சேவை அறிந்த இங்கே பணியாற்றிய மற்றும் பணியாற்றும் அனைவருக்கும் வேதனையான ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து எமது செய்திகளோடு புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.